தை அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய மிக முக்கியமான நாளாகும். இந்த ஆண்டு தை அமாவாசை வெள்ளிக்கிழமையில் பெருமாளுக்குரிய திருவோணம் நட்சத்திரத்துடன் இணைந்து வருகிறது. அதனால் பல ஆண்டுகளுக்கு பிறகு வரும் மிக அரிதான அமாவாசை என்றே இது சொல்லப்படுகிறது. மகாலய அமாவாசையில் நமக்கு ஆசி வழங்குவதற்காக பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வரும் முன்னோர்கள் தை அமாவாசை அன்று மீண்டும் பித்ருலோகத்திற்கு செல்வதாக சொல்லப்படுகிறது. தை அமாவாசை முன்னோர் வழிபாடு, தெய்வ வழிபாடு, குறிப்பாக அம்பிகை வழிபாடு, தான தர்மங்கள் செய்வதற்காக ஏற்ற சிறப்பான நாளாகும். தை அமாவாசை அன்றுதான் அபிராமி பட்டருக்கு அன்னை அபிராமி அமாவாசை என்று பௌர்ணமி நிலாவை காட்டினார். அதனால் இந்த நாளில் விரதம் இருந்து புனித நீராடினால் பாவங்கள் அனைத்தும் நீங்குவதுடன் தலையெழுத்தையும் கூட மாற்றும் சக்தி உள்ளது.
தை அமாவாசை என்பது பித்ருக்களின் சாபத்தை போக்கிக் கொள்வதற்கான மிக முக்கியமான நாளாகும். பொதுவாகவே அமாவாசை நாளில் நம்முடைய முன்னோர்கள் நம்மை காண்பதற்காக நம்முடைய வீடு தேடி வரக்கூடிய நாள் என்பார்கள். அதிலும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை போன்ற முக்கிய நாட்களில் நம்முடைய வீடு தேடி வரும் நம்முடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டினை செய்யாமல் இருந்தால் அது அவர்களுக்கு ஏமாற்றத்தையும் மன வருத்தத்தையும் ஏற்படுத்தும். இது நமக்கு பித்ரு தோஷமாகவும் பித்ரு சாபமாகவும் மாறிவிடும். அதனால் இந்த நாளில் செய்யப்படும் தான தர்மங்கள் மிக முக்கியமானதாகும். இந்த நாளில் முன்னோர்களுக்கு tharpanam கொடுக்க முடியாவிட்டாலும் குறிப்பிட்ட மூணு பேருக்கான தானம் வழங்கினாலே நம்முடைய முன்னோர்கள் நாம் செய்யும் வழிபாட்டினை ஏற்று நமக்கு ஆசி வழங்குவார்கள். இந்த மூன்று பேருக்கு கொடுக்கும் தானம் நாம் செய்த பாவங்கள் மட்டுமின்றி நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவங்களும் நீங்கி அவர்களுக்கு முக்தியை அளிக்கும் என்பது நம்பிக்கை.
தை அமாவாசை தேதி மற்றும் நேரம். இந்த ஆண்டு தை அமாவாசையானது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. வெள்ளிக்கிழமையில் வரும் அமாவாசை மிகவும் விசேஷமானதாகும். பிப்ரவரி ஒன்பதாம் தேதியன்று காலை ஏழு ஐம்பத்தி மூணு துவங்கி பிப்ரவரி பத்தாம் தேதி காலை நாலு முப்பத்தி நாலு வரை amavasai thithi உள்ளது. இதனால் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி காலை எட்டு மணிக்கு பிறகு முன்னோர்களுக்கு tharpanam கொடுத்து பித்ரு வழிபாட்டினை செய்து தானம் கொடுக்க வேண்டும்.
பிப்ரவரி ஒன்பதாம் தேதியன்று மாலைக்குள் கண்டிப்பாக தானம் அளிக்க வேண்டும். காலை எட்டு முதல் பதினொன்று மணி வரையிலான நேரம் புனித நீராடுவதற்கும், காலை ஒன்பது முதல் பத்து இருபது வரையிலான நேரம் tharpanam கொடுப்பதற்கும் ஏற்ற நேரமாக சொல்லப்பட்டுள்ளது.
தை அமாவாசை என்று தானம் அளிக்க வேண்டிய மூன்று பேர். இந்த நாளில் தானம் அளிக்க வேண்டியவர்களில் முக்கியமானது காகம். காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைக்க வேண்டும். அமாவாசை அன்று காகத்திற்கு சாதம் வைத்த பிறகுதான் நாம் சாப்பிட வேண்டும் என்பது அனைவருக்கும் தெரியும்.
இரண்டாவது தானம் அளிக்க வேண்டியது மகாலட்சுமியின் அம்சமாக சொல்லப்படும் பசுமாடு. வீட்டிற்கு அருகில் பசுமாடு வைத்திருக்கும் யாராவது ஒருவருக்கு கோதுமை தவிடு அல்லது ஏதாவது தவிடு வாங்கி தானமாக கொடுக்க வேண்டும்.
மூன்றாவதாக தானம் அளிக்க வேண்டியது மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றான மீன்களுக்கு. வீட்டிற்கு அருகில் கோவில் குளம் இருந்தால் அங்கு இருக்கக்கூடிய மீன்களுக்கு ஒரு கைப்பிடி அளவிற்கு பொரி வாங்கி போட வேண்டும். இந்த மூன்று உயிரினங்களுக்கும் தை அமாவாசை அன்று தானம் அளிப்பதால் ராஜயோகம் தேடி வரும். நிதி உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளும் நீங்கிவிடும்.